நான் கட்டின பாபிலோன்ட்டு அந்த அம்மா சொல்லும், நான் இல்லைன்னா இந்த வீட்டு நடக்காது. குக் பண்ணி சாப்பிடுயா, புக் பண்ண நான் குக் பண்ணால் தானே சாப்பிடுவேன் அந்த அம்மா ஆரம்பிக்கும் வீட்டம்மா. இவன் இந்த மனுஷன் சொல்லுவார், பிரகஸ்பதி நீதிமான், புக் பண்ணாலே வரும், குக் பண்ண தேவையில்லை, போடுறா சு சுகிக்கு ஒரு ஃபோன் போடுறா, டொமேட்டோக்கு ஒரு ஃபோன் போடுறா, டொமேட்டோவும் வரும் சுகியும் வரும், பிகி மாதிரி சாப்பிட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் எவ்வளோ தேவைப்படுது மனைவி கிட்டேருந்து. இப்போ எந்த அம்மா காட்டுது. அப்புறம் அந்த மனுஷன் என்ன சொல்லுவான், நான் மளிகை சாமான் வாங்கி போட்டு தானே நீ சமைக்கிற. ஆனால் சபைக்கு வந்து சொல்கிறப்போ ஆண்டவரே அப்பத்தையும் தண்ணியும் ஆசீர்வதியும், தானியங்கள் கர்த்தரால் வருகிற களஞ்சியங்கள் நிரப்பப்படுவதாக. இங்கே நானும் பலிபீடத்துலேருந்து முழங்குறேன். லேவியராகமம் இருபத்தாறில் சொல்லப்படுது, இது நடக்குது அது நடக்குது, எல்லாம் உண்மைதான். வீட்டில் போய் அதனால சொல்கிறான் சொல்கிறாரு, நான் தான் சாமான் வாங்கி போடுறேன், மளிகை சாமான் வாங்கி போடுறேன், அது உன் கடமை இல்லையா, நீ தானே போஷிக்கணும். அது எடுத்து பேசுறது. நான் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், குடும்பமே நாரி போயிடணும் அந்த அம்மா சொல்கிறது. மளிகை சாமான் வாங்கி போட்டால் அப்படியே அரிசியாக தின்னுவியா, கோதுமையாக தின்னுவியா, சமைக்க வேணாமா, அது என்ன பெரிய கம்பு சூஸ்திரம்ன்ட்டு இவரு ஆரம்பிக்கிறது. அம்மாளுக்கு டீ போட்டு குடிக்க தெரியாது, வாய் இதோட பிரச்சனை. ரெண்டு பேருமே ஒரு நெபுகாத்நேசர் ஆவியிலே வந்து ரெண்டு பேருமே போய் தனித்தனியாக படுத்துக்கிட்டு உங்கள் உங்கள் ரூபமே மாறிடும், தேவ சாயல் போயிடும். நல்ல அப்புறம் பசங்க இந்த கேப்பில் தான் பசங்க எஸ்கேப் ஆகிறது. இது சத்தியம் ஐயா. இது எந்த சபைக்கு போனாலும் இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா இவன் தேவனை மகிமைப்படுத்துறதில்லை. நீங்கள் ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுகிறதுல நீங்கள் மட்டும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்தோத்திரமும் பண்ணணும். Pay attention for the praises. தேவனை ஸ்தோத்தரிக்கிற பொழுது உங்களுக்கு ஞானம் வரும், புத்தி நல்லா இருக்கும். இல்லைன்னா தன்னைத்தானே உயர்த்துக்கிறதா வந்துடும். இது பெரிய நான் கட்டின பாபிலோன், இந்த குடும்பமே என்னால் தான் ரன் ஆகுது, நான் தான் உழைக்கிறேன், நான் தான் பிழைப்பு விட்டுறேன், நான் தான் எல்லாரையும் போஷிக்கிறேன், நான் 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 வரப்பே புரிஞ்சிடுச்சு. நேபுகாத்து நேசர் உள்ளே வந்துட்டார், வீட்டுக்குள்ளே அந்த ஆவி வந்துடுச்சு. நான் இல்லைனாலும் நடக்கும் ஐயா, நடத்தி செல்லுகிற ஒரு கர்த்தர். அந்த அது விசுவாசமும் சேர்த்து சொல்கிறேன். மரணத்துக்கு பிறகு, அதாவது சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் கஷ்ட நான் இருக்கிற வரைக்கும் நான் இல்லைன்னா நான் இல்லைன்னா என்ன, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த கர்த்தர் இருக்கிறாரு, நான் என் நினப்பு தான், எல்லாம் நான் இருந்தால்தான் நடக்கும், எல்லாம் நான் இருந்தால்தான் செய்யும், நான் இல்லைனாலும் எல்லாம் நடக்கும், நடக்க வேண்டியது நடக்கும், இன்னும் சிறப்பாக நடக்கும். அப்படி தான் நம்ம போகணுமே தவிர, அதாவது என்னை காட்டிலும் யாரும் இல்லைன்னு அர்த்தம். அது நான் இல்லைன்னா எதுவும் நடக்காதுன்னா எதுவுமே ஸ்தம்பித்து போயிடும். நான் இல்லைன்னா என்னை காட்டிலும் யாருமே இல்லைன்னு அர்த்தம். தேவன் எழுப்ப வல்லவர், தேவன் நல்லவர், வல்லவர்.